சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கான விற்பனை பதிவாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பல்லு பாக்கியா கிரு கிராஸில் ரெண்டாவது ஈத்தில் மாடு பார்க்குறவங்களுக்கு அருமையான கிரு கிராஸ் மாடு இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த மாடு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் இந்த மாடு விற்பனைக்காக வந்துக்குதுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா, மாடு ரெண்டாவது ஈத்துங்க. ரெண்டாவது ஈத்துக்கு 6 பல்லுக்கு ரெண்டாவது ஈத்துங்க. மாடு நிறை மாதம் சனியாக இருக்குதுங்க. மாடு கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் 10 நாள் டைம் இருக்குதுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் தலைச்சனுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12லேருந்து 13 தலையீத்துலேயே கறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டாவது கன்றுக்கு ஒரு 13லேருந்து ஒரு 15க்குள்ளே கறவை வருங்க. நம்ம எப்படி பக்குவம் பண்ணுறோமோ அந்த பக்குவத்தை பொறுத்து கறவை வருங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா பெருவெட்டுங்க, நல்லா நெட்டு நீளங்க, நல்லா மாடு நல்லா மேப்பு மேனியில், நல்லா உடம்பு கணத்தில், மடியம் சுத்தத்தில், மெயினாக சுழி சுத்தத்தில் தெளிவாக இருக்குதுங்க. மாடு நடையோட்டம் பாருங்கள், நல்ல உடம்பு. மாடை பொறுத்த வரைக்கும் நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. நல்லா மாடு உடம்பு வெயிட் ஆகட்டுங்க, நல்லா மடியம் சுத்தமாகட்டு, சுழி சுத்தமாகட்டு, லேடிஸ் பிடிக்கிறதுக்கு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நல்ல மடி செட்டில் அருமையான மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு வாரம் 10 நாள் டைமுங்க. மாடு நல்லா மடி வச்சு கன்று போடுங்க. மாடு பால் நிரம்பு பாருங்கள், எந்த அளவுக்கு தடிச்சிருக்குன்னு பாருங்கள். மடி லூஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னுங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா மின்மடி மாடுங்க, நல்லா கறவை வருங்க. இன்னும் மடி இந்த மாடு கன்று போகிற டைமில் பார்த்தீங்கன்னா மடி ஃபுல்லாக வச்சு கன்று போட்டிருக்குங்க. மாடு எப்படி பார்த்தாலும் ஒரு 13 லிட்டர் கறவைக்கு விடாதுங்க. நல்லா ஏட்டு மில்க் பயன்படுத்துகிறவங்களுக்கு, இல்லை நல்லா ஃபேட் கண்டென்ட் வர மாதிரி அதிக கறவை திறனில் நம்ம மாடு பார்க்குறவங்களுக்கு சூப்பரான மாடுங்க. மாடு பாருங்கள், ஒரு ஜெர்சி மாட்டுக்கு கிர்ரு தார் பார்க்கிற ஊசி போட்டு பிறந்த மாடுங்க. கிர்ரு தார் பார்க்கிற ரெண்டுமே மிக்சிங் ஆகிருக்குங்க. ஜெர்சி மாட்டில் கிர்ரு தார் பார்க்கிற மிக்சிங்கான மாடுங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நல்ல மடி செட்டுங்க. இன்னும் கன்று போகிற டைமில் நல்லா ஃபுல்லாக மடி வச்சு தான் கன்று போடுங்க. மாடு திமிழ் கட்டு நல்லா இருக்குது பாருங்க. நீங்கள் ஏட்டு மில்க் பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்திக்கலாங்க. நல்லா அதிக கறவை திறனில் நல்லா குவாலிட்டியான பால் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு அருமையான மாடுங்க. மாடு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. லோக்கல்லேயே கறந்த மாடு தானுங்க. மாடு பிடிச்சதுன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. ரெண்டாவது ஈத்துக்கு பல்லு பாக்கியாக இருக்குதுங்க. ரெண்டு அலை சிறுவல் நிற்கிதுங்க. 6 வல் கிடாரிங்க. ரெண்டாவது ஈத்துக்கு 6 வல் கிடாரிங்க. காம்பெல்லாம் பூ காம்புங்க. கறக்கு பிடிக்கிறதுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. நல்லா கிராஸ் மாட்டில் அனுபவம் இருக்கிறவங்களுக்கு நல்ல குணம், நல்ல குவாலிட்டியான மாடு கிராஸில் தேவைப்படுச்சுன்னா தாராளமாக இந்த மாடை தேர்வு பண்ணுங்கள். அந்த கிராஸ் மாட்டுக்கான விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 65,000 ரூபாய்ங்க. நீங்கள் கால் பண்ணி பேசுங்க, அதை கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.